இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறினப்போ தயிர் ஊற்றணும். இப்போ திறந்து பார்க்கலாம். தரேன். எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கலக்கு குழையாமல் குக்கரில் ஒரு பரட்டி விடு. வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. எங்கள் ஒய்ஃப் வந்து எனி டைம் பிஸியாக இருப்பாங்க. இந்த பூ சாமிக்கு பூ வைக்கிறது அதுலேயே தான் அவங்களுக்கு பாதி நாள் செலவழிஞ்சிடும். கடவுள் பக்தி ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. யார் கடவுள் பக்தியாக இருக்காங்களோ அவங்களாம் சோதனை அதிகம் இருக்கும். ஆமாவா இல்லையா? எங்கள் ஒய்ஃப் பெரிய சோதனை ஒன்றும் கிடையாது. நான் இருக்கிறது அவங்க சோதனை தான். ஆமாம், அப்படி தானே? ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் பேசுனது அவங்க கேட்கல. ஏன்னா என்னை தவிர வேறு என்ன அவங்க வீட்டுக்காரர் வந்திருந்தா வேறு மாதிரி இருந்திருப்பாங்க. நினச்ச இடத்துக்கு போயிருக்கலாம், நினச்ச கோயிலுக்கு போயிருக்கலாம், நினச்ச ஊருக்கு போயிருக்கலாம். அவங்களும் ரொம்ப நாளாக கேட்டிருக்காங்கன்னா ஆரம்பத்தில் கேட்டாங்க, அப்புறம் கேட்கறதே இல்லை. இவனால் suresh babu ஒன்றும் பண்ண முடியாது, அவனுக்கு டைம் தான் கூட்டின்னு போகணும்னு நினச்சிட்டாங்களோ தெரியும் மனசில். ஒன்றும் இல்லை, ஒன்றும் புரியாது விடு. நான் ஏதாச்சும் பேசி எதனா ஒன்று பேசிட்டு இருப்பேன். அதாவது இவனுக்கு ஒரு ஆசை, என் பொண்டாட்டி நான் எதுவும் பெருசாக நான் பண்ணலன்ட்டு. என்னென்னா ஒரு 3 நாள் 4 நாள் சேர்ந்த மாதிரி ஒரு கோவில், காசி ராமேஸ்வரம்லாம் கிடையாது. இங்கே இருக்க திருச்செந்தூர், பழனி, மருதமலை, கோயம்புத்தூர், அந்த மாதிரி ஒரு 4 நாள் இல்லாட்டி 5 நாள் ஆன்மீக சுற்றுலா டூர் போகணுன்னு ஆசை. எப்போ வந்து கேட்குறாங்க இது? கல்யாணம் ஆனதுலேருந்து இதோ 30 வருஷம் கிட்ட ஆயிடுச்சு. 30 வருஷமாக கேட்டிருக்காங்க ஒரு ஆன்மீக சுற்றுலா டூர் 5 நாள் போகணுன்ட்டு. அந்த ஆசையை கூட நிறைவேற்ற முடியாத நிலைமையில் இருக்கிற ஒரு கணவன், அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண போகிற ஒரு மனைவி, இப்படி நம்ம வாழ்க்கை போயின்னு இருக்கு. சரி, வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஒரு மாற்றம் ஏற்படும். அது எப்போ ஏற்படும், எப்படி ஏற்படும்? திடீர்னு ஏற்படலாம். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் லைஃப் ஒருத்தர் சேஞ்ச் ஆகலாம். அது எப்படின்னு எப்போன்னு சொல்ல தெரியாது. நம்மளும் யூடியூப்பில் ஆன் பண்ணி பேசுகிறேன், நான் என்ன பேசுகிறேன்னு தெரியாது. பேசுனா பேச்சு வந்துனே தான் இருக்கும். ஓகேங்களா? ரைட், ஓகேங்க. எப்படி இருக்குங்க உங்கள் ஊர்? உங்கள் ஊர்லலாம் வெயில் சும்மா கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துது. இப்போ காலைல மணி என்ன ஆகுது?
11:15. இன்னைக்கு தம்பி கொஞ்சம் வேலை வச்சிட்டான் நம்மளுக்கு. இந்த கொஞ்சம் இது வேலை வச்சிட்டான். அது ஒரு ஒன் ஹவர் ஆச்சு க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அவன் குளிப்பாட்டுறதுக்கு மட்டும் 1.5 மணி நேரம் ஆச்சு. காலைல 10 மணி ஒரு 9:45 மணி வாக்கிங் போயிட்டு குளிக்க போனவன் இப்போ தான் குளிச்சுட்டு முடிச்சுட்டு லுங்கி கட்டின்னு இருக்கான். இன்னும் டிஃபன் சாப்பிடல. அவன் ரெடி பண்ணிட்டு கூப்பிட்டா கூட தோசை எதனா சுட்டு கொடுத்து நான் தரணும் அவனுக்கு. இன்றைக்கி என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். இன்னும் என்னுடைய மருமகள் வந்து வெள்ளிக்கிழமை மேக்ஸிமம் சாப்பிட மாட்டாங்க, விரதம். அவங்களும் கடவுள் பக்தி, பயங்கர கடவுள் பக்தி. எங்கள் ஒய்ஃபுக்கும் கடவுள் பக்தி. எனக்கு கடவுள் பக்தி ரொம்பலாம் இருக்குன்னு சொல்ல முடியாது. கடவுள் பக்தி ரொம்ப இருக்குன்னா தான் ரொம்ப கஷ்டம் தருவார் கடவுள். சில சமயம் நானே கோவத்தில் கேட்டிருக்கேன், கடவுள் இருக்காரா இல்லையா, இருந்தால் எவ்வளோ கஷ்டத்தை தராரு, இவ்வளோ இவ்வளோ பிரச்சனையை தராரு அப்படின்னு நினைக்க தோணும் எனக்கு. சரி விடுங்க, அதை பற்றி இருக்காரா இல்லையா அப்படின்றத பற்றி வேறு, எல்லாமே என்னோட சொந்த முயற்சி தான். என்ன பண்ணலாம் யோசனை பண்ணேன். பெட்டு விற்றுன்னு வராங்க. இந்த மாதிரி ரோட்டில் விற்று வர பெட்டை மட்டும் வாங்கிடாதீங்க, ஓகேங்களா? நான் அவஸ்தைப்பட்டிருக்கேன். என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். சிம்பிளாக எதனா பண்ணுவோம். நான், ஒய்ஃபு, சூரி, அவ்வளோதான். இந்த பெட்டு தான் ஒரு வாட்டி வாங்கி 7500 கொடுத்து வாங்கி ஏமாந்தேன்.
மாதிரி புது பெட்டு தரலாம் சார். பெட்டு பெட்டி கட்டிலுக்கு பெட்டுமா ஃபோம் பெட்டி இலவ மஞ்சி பெட்டு பெட்டுமா பெட்டி கட்டிலுக்கு பெட்டு சார் பெட்டி பழைய பெட்டை மாதிரி புது பெட்டு எடுத்துக்கலாமா பெட்டு பெட்டி கட்டிலுக்கு பெட்டு சார் பெட்டு பெட்டு பெட்டி பெட்டு சார் கட்டிலுக்கு பெட்டு வேணுமா பெட்டி பழைய பெட்டை மாதிரி புது பெட்டு தரலாம் சார்.
உங்களுக்கு இந்த அனுபவம் எதனா இருக்கா? பார்க்கறதுக்கு மேலே பல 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 சூப்பராக இருக்கும். நான் பேசுகிறவங்க ஒன்றும் கேட்காது, பேசி முடியட்டும்.
பெட்டு பெட்டி கட்டிலுக்கு பெட்டுமா பெட்டி.
தக்காளி வீட்டில் நிறையவே இருக்குது. ஒரு தக்காளி சாதம் பண்ணிடலாமா? மா நீ ரெஸ்ட் எடுத்துக்கோ, I will do. சாமி க்ளீன் பண்ணுறது உனக்கு டைம் ஆகிடும், நீ பார்த்துக்கோ. நான் சிம்பிளாக ஒரு தக்காளி சாதம் பண்ணி விட்டுறேன், ஓகேவா? சாப்பிட்றியா? நேற்று நைட்டு பண்ண இந்த கொத்தமல்லி புதினா துவையல் இருக்கா? காலியா
இதோ அங்க இருக்கு பாருங்க.
இதாக இருக்கா? இது பத்தாது, வேறு எதனா பண்ணுறேன் தொட்டுக்கிறதுக்கு. இது பூசணியா, வெண்பூசணிக்காய் இருக்குது. தைரியத்தை கத்துஸ், தைரியத்தைன்னா தயிர் பச்சடி. நான் பண்ணுவேங்க தக்காளி சாதம். வீடியோ போடலாமா வேணாமா? நீங்கள் சில பேர்லாம் பயங்கரமாக பண்ணுவாங்க, நம்ம ரொம்ப சிம்பிளாக பண்ணுவோம். சரி பண்ணுறேன் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் நம்மளுக்கு, அதான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ நான் என்ன எடுத்திருக்கேன்னா ஒரு பெரிய வெங்காயம், 4 தக்காளி, 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு விழுது நான் அரைச்சிட்டேன். கொஞ்சம் தனியாக நல்லா நல்லா மைய அரைச்சிட்டேன் தனியாக கொஞ்சம், ஓகேவா? இப்போது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஒரு 1.5 ஸ்பூன். அது எண்ணெய் காயிட்டோம். மீராம்மா எவ்வளோ எண்ணெய் ஊற்றி சொல்லு? 1.5 ஸ்பூன், ஓகேவா? இதில் இப்போ என்ன போட போகிறேன்னா 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 சின்ன இலை, கொஞ்சம் சோம்பு போட்டுக்கலாம். மசாலா கம்மியாகவும் செஞ்சால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும். எல்லாத்தையும் போட்டாச்சு.
கொஞ்சம் பொரியட்டும். நல்லா சூடாக ஒன்று போட்டணும். சரி, ஓகே, போட்டுக்கலாம். வெங்காயம் இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கலாமா? பக்கத்துலன்றாங்க, பக்கத்தில் பாருங்க, கை காமிக்கிறான் ஒருத்தன். ஊய், இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிறதுக்கு உப்பையும் போட்டுக்கலாம். லாஸ்ட்டில் உப்பு டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓகே, ஐயோ போக வதங்கட்டும், நல்லா வதங்கட்டும். இப்போ பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். மசாலா கம்மியாக ஒரு தக்காளி சாதம் குக்கரில் செய்வது எப்படி? இப்படி தான். இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்துறேன். இது நல்லா வதங்கட்டும். அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கும். நல்லா அடி பிடிக்கிற மாதிரி நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி வதங்கட்டும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், சிம்பிளாக பார்த்து பார்த்து செஞ்சால் நல்லா இல்லாமல் போயிடும். கேஷுவலாக பண்ணிட்டு போயினே இருக்கணும், அவ்வளோதான். நல்லா வதங்கி வருது. இந்த மாதிரி சமயத்தில் நம்ம பிளெயின் மிளகாய் தூள் ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு முக்கால் ஸ்பூன் கம்மியாக எடுத்தால் போதும், போட்டுருக்கோம். ஓகேங்களா? கொஞ்சம் மஞ்சள் தூளை போட்டுக்கணும். இருங்க, மஞ்சள் தூள் இது suresh babu மிளகாய் தூள் தான். நம்மகிட்ட வாங்கி பாருங்கள், எப்படின்னு தெரியும். Contact number 8056859681. Okay, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த மசாலா வேணாலும், கரம் மசாலா கூட இருக்குது. மஞ்சள் தூளும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். அது கூட நம்ம வந்து ஏற்கனவே நான் வந்து ஒரு 20 நிமிஷம் முன்னாடி அரிசியை வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன் நான். ஓகே, நல்லா ஊறட்டும். ஓகேங்களா? இந்த ஒரு கிளாஸ் ஃபுல்லாக அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் ஃபுல்லாக அரிசியில் 2.5 கிளாஸ் தண்ணி ஊற்றினா போதும். பாஸ்மதிஸாக 1க்கு 1.5, இது வந்து 2.5. ஓகேங்களா? ரைட். இப்போ நல்லா வதங்கி வரப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு புதினா இருந்தால் எடுத்துங்க. நம்மகிட்ட புதினா இல்லை, நேற்று எல்லாம் புதினா சட்னி பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சப்புறம் அரிசியை போடணும். ஓகேங்களா? போட்டு உப்பு சரி பார்க்கணும். ஸோ இது நல்லா ஊறிடுச்சு. ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும் அது. ஓகேங்களா? இப்போ வந்து அது கொதிக்கிட்டோம். அது இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, நேற்று ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ பூசணி வந்து அதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சிட்டேன். இதில் வந்து தயிர் பச்சடி, வெண்பூசணிக்காய் தயிர் பச்சடி நல்லாயிருக்கும். கட் பண்ணி நான் இது வந்து வேக வச்சிடுறேன். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு.
இப்போ நான் வந்து பூசணிக்காய் துண்டு துண்டாக கட் பண்ணி கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணிட்டேன். சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு போட்டு சுடு தண்ணியில் வேக வச்சுருக்கேன். இது ஒரு பட்டம் வேகட்டும். இப்போ அப்படியே வந்தீங்கன்னா இந்த பக்கம் இது இது நல்லா கொதிச்சுன்னு இருக்குது. இந்த தக்காளி சாதம் செய்கிறது இது நல்லா கொதிக்கணும் விட்டுட்டேன் நான். இதான் இது தண்ணி போட்டுச்சு, அது வேறு கெட்டு போயிடும். ஓகே, ஆயின்னு இருக்கு. இதுக்கு வந்து காம்பினேஷன் தயிர் பச்சடி வைப்பாங்க. தயிர் பச்சடியில் பூசணிக்காய் பச்சடி வச்சா செமையாக இருக்கும். ஓகே, நான் கொஞ்சம் பூசணிக்காய் எடுத்து வச்சிட்டேன். நாளைக்கு காலையில் நான் சாப்பிட்றதுக்கோசரம் இதெல்லாம் கட் பண்ணி போட்டேன். ஓகே, இது வந்து நாளைக்கு காலையில் பூசணிக்காய் ஜூஸ் குடிச்சிடுவேன். கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. மேவரி மேவரி கோசமாய் மேவரி மேவரி मैं कौन पूछका मैं कौन हूँ मैं कौन தாத்தா. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம். கழுவி போட்டுக்கிறேன் நான். ஓகே, அரிசி நான் போட்டேன். இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு 3 விசில் வர வைக்கலாம். பாஸ்மதி அரிசினா 2, நம்ம வீட்டு அரிசினா 3. ஓகேங்களா? இது வந்து கொதிக்கிறப்போ இல்லாட்டி இப்போ நம்ம புதினா இருந்தால் போட்டுக்கலாம். புதினா புதினா கதிசே சுத்தமாக இருக்கிற புதினா காலி பண்ணிட்டு நான் ரோட்லேயே விற்றுன்னு போகல இன்றைக்கி பார்த்து. சரி, ஓகே, புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை எதுவுமே இல்லாமல் ஒரு தக்காளி சாதம், இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இருக்குதுங்களா? இப்போ என்ன பண்ணலாம், அவ்வளோதாங்க. இது வந்து வெளியே வந்தப்புறம், கேஸ் வெளியே வந்தப்புறம் ஒரு 3 விசில் தக்காளி சாதம் ரெடி ஆகிடும். இது கொதிக்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு. இந்த கொதிக்கட்டும். இப்போ சூடாக இருக்குது தண்ணி. ஆமாம், இப்போ தண்ணியை வடிகட்டிட்டேன். தண்ணி வடிகட்டி எடுத்து ஒரு நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன். கர கரன்னு சவுண்டு கேட்கும். ஓகே, இப்போ பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு. ஒரு பூசணிக்காய் எடுக்கிறேன், போடுறேன். லைட்டாக ஒரு அமுக்கு உண்டாயிடுச்சுங்களா? லேசாக பண்ணால இங்கே அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா வந்துச்சுங்களா. இப்போது இது கொஞ்சம் எல்லாம் தண்ணி எடுத்துட்டேன் நான். இதில் 2 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டணும், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டணும், தயிரை ஊற்றிடணும், கொஞ்சோண்டு உப்பு போட்டு கலக்கிட்டால் ரெடி. பூசணிக்காய் தயிர் பச்சடி ரெடி. கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்குது. ஓகே, இது விசில் போச்சா? இன்னும் கொஞ்சம் போட்டோம். இன்னும் கொஞ்சம் ஆறணும். ஆறின தயிர் ஊற்றணும். இப்போ திறந்து பார்க்கலாம். தரேன், எப்படி இருக்கு?
பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
கலக்கு குழையாமல் குக்கரில் ஒரு பரட்டி விடு. Very good. வாசனை எப்படி வருது பாரு, குஸ்கா வாசனை வருதா? அவ்வளோதான், அவ்வளோதான், விட்டுரு. உதிரியாக இருக்குது பாருங்கள். எப்படி பண்ணுறது உதிரியா தெரியுதுங்களா? தட்டை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. அந்த எடு, கரண்டி எடு.
தண்ணியாக இருக்குறீங்க.
அவ்வளோதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உப்பு கிப்பில் இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிக்கலாம். சூடாக இருக்குது, கொஞ்சம் ஆகட்டும். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுருங்க. ஓகே, அடுத்து இப்போ தயிர் ஊற்றணுமா?
ஆமாங்க,
அவ்வளோதான், ஈஸியாக. உப்பு ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கேன், கொஞ்சம் போட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
போதுமா?
ம், போதுங்க, ஜாஸ்தி.
சரி.
இதை கொஞ்சோண்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட வேண்டியது.
ஸோ தாளிக்கணுமா?
ஆமாம்,
தாளிக்காமல் விட்டா நல்லா இருக்காதா? சரி, தாளிச்சிடு.
தாளிக்கணும்னா தாளிக்கலாம், நல்லாயிருக்கும்.
வேணாம், அப்படியே விட்டுரு.
சரி, ஓகே.
எண்ணெய் வேறு எதுக்கு? ஓகே, சூடாக இருக்குது.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க.
முதல்ல சார் சார் டேஸ்ட் எப்படின்னு மட்டும் சொல்கிறேன். உப்பு கிப்புன்னு எதுவும் பார்க்கல.
கரெக்டாக இருக்கு, எல்லாமே சூப்பராக இருக்கு.
நம்மளும் ஒரு தக்காளி சாதம் செய்ய வந்துருச்சு. ஆக்சுவலாக இதில் வந்து பிளெயின் மிளகாத்தூள் வந்து கொஞ்சோண்டு தான் போட்டேன். கடையில் எப்படி போடுவாங்கன்னு தெரியல, நிறைய போடுவாங்க. நம்ம கொஞ்சம் போட்டால் போதும், கலர்லாம் கரெக்டாக அந்த டெக்ஸ்சர்லாம் கரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இங்கிலீஷ் கரெக்டாக டெக்ஸ்சர். ஓகே, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இந்த காம்போ 1 காம்போ 2 கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. குழம்புத்தூள், சாம்பார் தூள், ரசத்தூள்,
இட்லி பொடி,
இட்லி பொடி ரெடியாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக ரெடியாக அரைச்சி வச்சிருக்கோம், ரெடியாக இருக்குது இப்போது. அதே மாதிரி இன்னும் வந்து பிளெயின் மிளகா பொடி, அப்புறம் வந்து தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா.
தனியாத்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா.
ஓகே, இதெல்லாம் ரெடியாக இருக்குது. நீங்கள் தனித்தனியாக கூட வாங்கிக்கிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 1/4 கிலோ, அரை கிலோ, 1 கிலோ, 100 கிராம் எதுவும் வாங்கிக்கிங்க டெஸ்ட் பண்ணுறதுக்கு.
நேற்று ஒரு சிஸ்டர் யூஸ் பண்ணி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஊறுகாய் போட்டாங்களாம்.
ம்.
அந்த சிஸ்டர் சரஸ்வதி சிஸ்டர் வந்து இங்கே பள்ளி இங்கே இருக்காங்க மேடவாக்கத்தில். ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அடுத்து பருப்பு பொடி கேட்டிருக்காங்க நிறைய பேர்.
பண்ண போகிறேன் நான்.
அது பண்ணிவிட்டு நாங்கள் சொல்கிறோம், அதையும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.
பருப்பு பொடியும் புளியோதரை பொடியும் செய்ய போகிறேன்.
ஓகே, thank you. எல்லாம் அப்படியே ரெடியாக இருக்குது. ரெடி டு ஆர்டர் அப்படின்னு உங்களோட ஆர்டர் கோசம் வெயிட் பண்ணுறோம்.
ஆமாம்.
சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you so much. இந்த மாதிரி தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படின்னு சொல்லுங்கள். நான் பண்ணது Correct தானே?
Thank you. நன்றி.
அடுத்து இருப்போம். Thank you. நம்ம வீட்டில் இன்றைக்கி வந்து தக்காளி சாதமும் வெண்பூசணிக்காய் பச்சடியும். வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. இதுக்கு இது காம்பினேஷன் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே.